இந்த நாளுக்குரிய வார்த்தையாக பிலிப்பியருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை யாராவது வாசிங்க.
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
ஆமென், அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் போது ஒரு சத்தத்தை முழங்க பண்ணுகிறார். என்னவென்று சொன்னால், நீங்கள் கீழ்ப்படுகிற பிள்ளைகள். Praise இயேசுவா. நல்ல சத்தம் எனக்கு. ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு சபையை அவன் சரியாக அறிந்திருக்கிறான். அறிந்தபடியினால் சொல்லுகிறான், நீங்கள் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிற போது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற போதும் கீழ்ப்படிங்கள். இங்கதான் ஒரு குண்டு வச்சுட்டான். நல்ல சாட்சி கொடுத்தான். நல்ல சாட்சி கொடுத்தவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் உங்க கூட இருக்கிற நேரம் நீங்க எல்லாம் கீழ்ப்படிகிறீங்கப்பா, ஆனா நான் இல்லாத போதும் கீழ்ப்படியுங்க. புரியுதா உங்களுக்கு வார்த்தை? ஐ மீன், பவுலுடைய வார்த்தை இன்டைரக்டா பேசல, அவன் டைரக்டாவே பேசுறான். நான் இருக்கிற போது நீங்க கீழ்ப்படுகிறீங்க, ஆனா நான் இல்லாத போது நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? ஆனா நீங்க கீழ்ப்படியுங்க அப்படின்றான். அப்போ கீழ்ப்படிஞ்சா உங்களுக்கு என்ன நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்ற போது சொல்றான், ரட்சிப்புக்காக. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இங்க ஒரு ரகசியமாக இருக்கு. ஏன்னா அந்த பிலிப்பியர் 2வது அதிகாரம் அந்த 12வது வசனத்தை ஒரு தடவை கூட கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க.
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும்
ஆமென். நல்லா கேளுங்க. அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும்.
நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
இப்ப இந்த மூணு காரியமும் நடக்கணும்னா என்ன? பயம், நடுக்கம், ரட்சிப்பு ஆகிய மூன்று காரியம் நடக்கணும்னா கீழ்ப்படிதல் அவசியம்.
இப்ப நம்ம கீழ்ப்படிதல்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு எண்ணம் வரும். என்ன அப்படின்னா, கொலோசியருடைய புஸ்தகம்னு நினைக்கிறேன், அதுல 3வது அதிகாரம் 20வது வசனம் இவ்விதமாக சொல்லும், பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு இருக்கும். எப்பா சந்தோஷம். என்ன, என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படியிறியா? அப்படிதான் கேட்போம். நீ கீழ்ப்படியா? பைபிள் என்ன சொல்லுது? கீழ்ப்படியிறியா? பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். இப்போ இந்த 2 பிள்ளைகள் இங்கே இருக்குது, இதில் ஒரு 3 4 எண்ணம் இருக்குது, இங்கே ஒரு 4 பிள்ளைகள் இருக்குது, அங்கே 2 எண்ணம் இப்போதான் அந்த வரிசையில் உட்கார்ந்துருக்குது. சரி, இப்படி இருக்கிறவங்களை பார்த்து நம்ம கேட்போம், டேய் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிறியா? வேதவசனம் என்ன சொல்லுது தெரியுமா அப்படின்னு கேட்போம். நல்லது, கேளுங்க, எவ்வளவு வேணாலும் கேளுங்க. ஆனா நீ கீழ்ப்படிறியா? முதல்ல கீழ்ப்படிறியான்னு கேட்கிறோமே, இந்த கீழ்ப்படிதலுக்கு முன்னாடி 3 விரல் ஒன்ன காட்டுதில்ல. என்னைக்காவது நான் கீழ்ப்படுகிறேனான்னு கேட்டிருப்பியா? அடுத்த வசனம் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ரோமருடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 1-7 வரைக்கும் வாசித்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கும், அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியுங்கள், அரசாங்க அதிகாரிகளுக்கு, உன் மேலதிகாரிக்கு கீழ்ப்படி என்று சொல்லியிருக்கும். உடனே முதலாளி சொல்லுவான், டேய் நீ சபைக்கு தானே போற, உன் பைபிள் இப்படி சொல்லியிருக்குல்ல, கீழ்ப்படி. அடுத்தவனை கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படின்னு சொல்ற நாம் கீழ்ப்படுகிறோமா? யாருக்கு கீழ்ப்படுகிறோம்? பிரைஸ் இயேசுவா. கீழ்ப்படியவே மாட்டோம். யாருக்கு கீழ்ப்படிவோம்? யாரால் நமக்கு ஆதாயம் வருகிறதோ அவர்களிடத்தில் அன்பு காட்டி அவர்களிடத்தில் கீழ்ப்படிவோம். கான்செப்டே இதான். பலன் கிடைச்சா கீழ்ப்படுகிறேன், பலன் கிடைக்கல ஒன்னால வச்சு ஒன்னால எனக்கு என்ன பலன்? பா கீழ்ப்படிஞ்சாச்சு உனக்கு, உனக்கு கீழ்ப்படிச்சு எனக்கு என்ன பலன்? 5 ரூபாய் தருவியா, நான் உனக்கு கீழ்ப்படுகிறேன். இல்லை 50,000 ரூபாய் தருவியா, உனக்கு நான் கீழ்ப்படுகிறேன். இல்லை என் தேவையை சந்திப்பியா, உனக்கு நான் கீழ்ப்படுகிறேன். இதுதான் கான்செப்ட். வேதம் அப்படி சொல்லல. வேதம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுது. என்ன? அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 27-29 வரைக்கும் வாசிங்க.
அப்படி அவர்களை அழைத்து கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நிறுத்தினார்கள்.
ஆமென்,
அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவர்களை நோக்கி, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாதென்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்று சொன்னான்.
ஆமென், ஆமென்.
நல்லா கேளுங்க, அந்த 29 வாசிக்க விட்டு
அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் மனுஷருக்கு கீழ்ப்படிதலை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியமாய் இருக்கிறது.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இங்க யாசுவா மேசியா நாமத்தை சொல்லாத, அதுக்காக அடிச்சு உதைச்சு சித்திரவதைப்படுத்துறாங்க. இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லாதேன்னு அடிச்சாங்க அப்படின்னு. இல்ல, நீங்க சத்தியத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இயேசுவின் நாமம் வந்து 100 வருஷம் கூட ஆகலை. ஏன்னா தமிழ் பைபிள் வந்து சுமார் 320 வருஷம் அவ்வளோதான் ஆகுது. தமிழ் பைபிளில் தான் இப்போ இருக்கிற பேர் தான் இயேசு. ஆனால் ஆங்கில பைபிளில் ஜீசஸ். இப்படி நீங்கள் ஒவ்வொரு பைபிள் மொழிக்கு மொழி பைபிள்லாம் மாறி இருக்குது. ஆனால் உண்மையான பெயர் காபிரியல் தூதனால் பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு கொண்டு வந்து முதல் முதல் யோசேப்பிடத்தில், மரியாளுடைய புருஷன் யோசேப்பிடத்தில் சொன்ன பெயர் யாசுவா. இந்த பெயர் தரித்த யாசுவாவை அடித்து சித்திரவதைப்படுத்தி ஆணிகள் அடித்து தலையில் முள்முடி சூட்டி அவரை கொலை செய்தார்கள். கொலை செய்த பின்பு அவர் மூன்றாவது நாளில் அவர் உயிர் தெழுந்தார். இதை அப்போஸ்தலர்கள் அந்த தேசத்திலே பறைசாற்றினார்கள். இந்த தேசத்து ராஜாக்களும் இராணுவ வீரர்களும் வேதபாரகரும் பரிசேயரும் சேர்ந்து தேவாதி தேவனாகிய யாவாகிய யாசுவா மேசியாவை கொலை செய்தார்கள் என்று பறைசாற்றினார்கள். இதை கேட்ட வேதபாரகரும் பரிசேயரும் அப்போஸ்தலர்களை கூப்பிட்டு அடித்து உதைத்து சித்திரவதைப்படுத்தி ஆலோசனை சங்கத்திற்கு முன்பாக நிறுத்தி அவர்களிடத்தில் ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார்கள். நாங்கள் உங்களை விட்டு விடுகிறோம், ஆனால் நீங்கள் என்ன வேண்டுமென்றாலும் பிரசங்கியுங்கள், ஆனால் யாசுவா என்ற நாமத்தை மட்டும் பிரசங்கிக்காதீர்கள். இயேசுன்னு சொல்றியா சொல்லு, ஜீசஸ் சொல்றியா சொல்லு, ஈசோஸ்ன்னு சொல்றியா சொல்லு, யெகோஷுவான்னு சொல்றியா சொல்லு, யாசுவான்னு மட்டும் சொல்லிடாத என்று சொல்லி அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களை அனுப்பினார்கள். ஆனால் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த நாமத்தையே சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு கீழ்ப்படிவதை காட்டிலும் யாவுக்கு கீழ்ப்படிவதே மேல். தேவனுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்ற ஒரு சட்டத்துக்குள்ளாக அப்போஸ்தலர்கள் கடந்து வருகிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்னைக்கு அந்த சித்திரவதை இல்லை. யாரையாவது ஜெயிலில் போட்டிருக்காங்களா? யாசுவா மிஷியா நாமத்தில் யாரையாவது ஜெயிலில் போட்டீங்களா? இல்லை. ஆனால் அவங்கள ஜெயிலில் தூக்கி போட்டாங்க, அடிச்சாங்க, உதைச்சாங்க.
நியாயாசனத்துக்கு முன்பாக நிறுத்தினாங்க. உங்களுக்கெல்லாம் அந்த இது இல்லை. ஆனா அவன் உபத்திரவப்பட்டவன் கூட திரும்பி வந்து பேரை மாத்தி சொல்ல மாட்டோம், யாஷுவா மேசியா நாமம். ஏனென்றால் யாசுவா தான் அடிக்கப்பட்டார், யாசுவா தான் ரத்தம் சிந்தினார், யாசுவா தான் மரித்தார். யாவாக இருந்த தேவன் யாவாவாக வெளிப்பட்டு யாசுவாவாக வந்திருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். காரணம் என்ன? நாங்கள் யாவுக்கு தேவனுக்கு கீழ்ப்படிவோம். அப்ப முதல்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா கீழ்ப்படுகிறது. தாய் தகப்பனுக்காக இருக்கட்டும், அதிகாரிகளுக்காக இருக்கட்டும், முதல்ல தேவாதி தேவனாகிய யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு கீழ்ப்படியணும். நம்ம கீழ்ப்படிவோமா? இங்கதான் சிக்கல். ஏன்னா மத்தேயு சுவிசேஷம் 22வது அதிகாரம் 37 38 வாசிக்கிற போது,
யாசுவா அவனை நோக்கி, உன் தேவனாகிய யாவிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக.
ஆமென் ஆமென்
இது முதலாம் பிரதான கற்பனை.
ஆமென்.
இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே.
அப்போ வேதம் சரியா சொல்லுது, கீழ்ப்படிதல் என்றால் யாவுக்கு கீழ்ப்படியணும். முடியுமா?